அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் உலகத்திற்கு முதல் முறையாக பயோகிராஃபின் என்ற புதிய சுற்றுச்சூழல் புதிய அறிவியல் கண்டுபிடிப்பு அதை பற்ற அறிந்து கொள்கிறோம். புதிய சுற்றுச்சூழல் பற்றிய அறிவியல் கண்டுபிடிப்பு பற்றிய அறிந்து கொள்கிறோம். இந்த புதிய சுற்றுச்சூழலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? வேறு ஒன்றுமில்லை. பயோகிராஃபின் கிராஃபின் என்பது ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அது ஒரு ஒரு பத் ஐம்பது மடங்கு, குறைஞ்சபட்சம் ஐம்பது மடங்கு இரும்பை காட்டிலும் வலுவானது. ஆனால் மிக மென்மையானது, லேசானது. லேசான ஒரு நூல் ஒரு பத்து கிலோ எடையை தூக்கினால் எப்படி இருக்கும்? அதை போலத்தான் இது கிட்டத்தட்ட வைரத்தை போலத்தான். அது வைரத்தின் ஒரு பிரிவு தான் இந்த கிராஃபின். அது கிராஃபைட் அல்லது கிராஃபின் கடைசி துகள், டூ டைமென்ஷன் சொல்லுவாங்க. அல்லது அது வந்து அதனுடைய தன்மை அப்படி இருக்குது. ஆனால் கிடைப்பது வந்து ரொம்ப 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 அரிது. அது தொழிற்சாலையில் மட்டும் உற்பத்தியாக முடியும். அது கடுமையான அமிலத்திலிருந்து, அமிலத்தின் மூலமாக அமிலச்சூழலில் தான், ஆசிட் பேஸில் தான் எடுக்க முடியும். சுற்றுச்சூழல் கடுமையாக பாதிக்குது, கடுமையான விலையை அதிகம். இதன் மூலமாக என்ன பண்ணலாம்? இந்த பயோகிராஃபின் மூலமாக தாவர கழிவுலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். தாவர கழிவு, தென்னை நார் கழிவு, குறிப்பாக ஆகாய தாமரை நாட்டை கெடுக்கும், நீரை கெடுக்கும் ஆகாய தாமரையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். புதிய தொழில்நுட்பம். கரும்பு சக்கை கழிவுகள், கடுமையான நார்ச்சத்து உள்ள கழிவுகள், வீணா போகின்ற கழிவுகளை எல்லாம் நாம் உயரத்தில் உலகத்தில் உயர்ந்த கிராஃபினாக மாற்ற முடியும். அது காந்த சூழலை, காந்தத்தை வைத்துக் கொண்டு, அதாவது என்ன மின்காந்தம் என்று சொல்ல அது அல்ல, இந்த இடத்துல செராமிக் காந்தம் என்று சொல்லக்கூடிய செராமிக் மேக்னெட்டிக் மெட்டீரியல், செராமிக் காந்தம் என்ற சொல்ல உயர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மெட்டலாக்சைடு மேக்னெட் சொல்லுவாங்க, அந்த மேக்னெட்டை பயன்படுத்தி நாம் பிரித்துக் கொள்ளலாம். இதன் மூலம் நமக்கு என்ன என்ன தெரியும், என்ன கிடைக்கும்? பசுமையான கருவிகள், விண்வெளிக்கு செல்லக்கூடிய விண்வெளிக்கு செல்லக்கூடிய ஏணி, குவாண்டம் சாதனங்கள், கண்ணுக்கு தெரிய சிறு சிறு சாதனங்களை கண்டுபிடித்து மக்களுக்கு நன்மையாக மாற்றுதல், மலிவான வகையில் மின் உற்பத்தி செய்ய முடியும் போன்றவை உருவாக்கலாம். இதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் யாவை? நாம் நீர்நிலைகளை நாசமாக்கும் ஆகாய தாமரை, பூமியை கெடுக்கும் பழைய தென்னை நாய் தென்னை நார் கழிவுகள், கடுமையான பாதிப்பை தரக்கூடிய மரக்கழிவுகள், கரும்பு சக்கை, நைட்ரஜன் மற்றும் காந்த ஆக்சைடுகள். இதுக்கு பயன்படுத்தப்படும் நைட்ரஜன் மற்றும் காந்த இயற்கையில் இருக்கிற சுற்றுச்சூழலில் இருக்கிற காற்றில் இருக்கிற நைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் பயன்படுத்தி தான் அதை நாம் அதை கொண்டு வருகிறோம். இது உணவில்லாமல் வாழும் மனித இனம் மற்றும் விண்வெளி குடியேற்றம் என்னும் எங்கள் கனவு கனவுக்கான அடித்தளமாகும். இது உணவில்லாமல் வாழும் மனித இனம் மற்றும் வினவில் விண்வெளி குடியேற்றம் என்னும் எங்கள் கனவுகளை கனவுகளை கனவுகளுக்கான கனவுகளை நிறைவேற்றவும் கனவுகளுக்கான அடித்தளமாகும். இந்த கண்டுபிடிப்பை உலகம் அறிய ஸ்ப்ரெட் செய்யுங்கள். பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயோகிராஃபின் உலகுக்கு வர வேண்டும், நீங்கள் பகிர வேண்டும். நன்றி, வணக்கம்.